Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் மதுரை கூடல் அழகர் கோவில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்கள் மற்றும் கள விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். எமது செய்தியாளர் ஜெகநாத் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் ஜெகநாத், தேரோட்டத்திற்காக என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேச தலங்களில் நாற்பத்தி ஏழாவது தலமாக மதுரை கூடலழகர் பெருமாள் கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலில் வைகாசி பெருத்திருவிழா கடந்த இரண்டாம் தேதி தொடங்கி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்கிறது. பதினேழாம் தேதி வரை இந்த திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தேர் தெற்குமாசி வீதி சந்திப்பில் நிறுத்தப்பட்டிருந்த அங்கு அலங்கரிக்கப்பட்ட தேரில் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிக்கு வியூக சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கோவிந்தா கோஷங்கள் முழங்க காலை ஆறு முப்பது மணி அளவில் தேர் தேரோட்டமானது தொடங்கியது. திரளான பக்தர்கள் தேரை இழுத்து வடம் பிடித்து இழுத்து அவர்கள் தரிசித்தார்கள். தேரடியிலிருந்து கிளம்பிய தேர் பாண்டிய வெள்ளாளர் தெரு, தெற்கு மார்க் வீதி, திருப்பரங்குன்றம் சாலை, நேதாஜி ரோடு, மேலமாசி வீதி வழியாக வந்து காலை ஒன்பது மணி நில நிலையம் அதாவது வந்தடைந்து சேரும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போது தேர் தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை நேதாஜி ரோடு, பெரியார் பஸ் நிலையம், கிரைம் பிரான்ச், திருப்பரங்குன்றம் சாலை உள்ளிட்ட சாலைகளில் வந்து போக்குவரத்து வந்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அந்த பகுதியில் வந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் தேரோட்டம் பாதையில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஏராளமானோர் வந்து இந்த நீர் மோர் அன்னதானம் வழங்கி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.